அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே. மும்பையிலேருந்து பிஸ்னஸ் கிளாஸில் வந்து ஸ்ரீலங்காவுக்கு லேண்ட் ஆகி ஒரு லேடி பியூட்டி பார்லருக்கு போயிட்டு மூஞ்ச நல்லா ஃபேஷியல் பண்ணி கெட்டப்பை மாற்றி செட்டப்பை மாற்றி இப்போ மறு கலெக்ஷனுக்கு ஸ்டார்ட். என்ன கலெக்ஷன்? மாட்டு கலெக்ஷன். மும்பையிலேருந்து வந்தோடனே மொதல் வீடியோ மாட்டு கலெக்ஷன். இவன் பேசுகிறத கொஞ்சம் கேளுங்க, ஜும்மா பயான் செய்கிற மாதிரி. எவ்வளோ அல்ஹம்துலில்லாஹ் சொல்கிறான் தெரியுமா? இவன் எத்தனை அல்ஹம்துலில்லாஹ் சொன்னாண்டு கடைசியில் எங்களுக்கு கொமெண்ட்டில் சொல்லுங்கள். முதல்ல இந்த மூதேவி என்ன பேசுதுன்னு கேட்டுட்டு வாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மே மாதம் 26ஆம் தேதி 2025. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். குர்பானுடைய வேலை திட்டம் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையால எந்த வருடம் போன வருடமும் செஞ்சது போல இந்த வருடமும் ரவுலத்துல் உலமா இஸ்லாமிக் காலேஜில் ஒருவருக்கு 28,000, ஒரு குர்பானுடைய பங்கு 28,000. அல்ஹம்துலில்லாஹ் சுமாராக எங்களுக்கு ஒரு 18-20 பேர் போல தந்திருக்கிறீங்க. அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் இப்போ இதுக்கு ஒரு மூணு மாடு வாங்கியிருக்கிறோம். நேற்று கூட யூகேலேருந்து லண்டன்லேருந்து ஒருவர் எங்களுக்கு உங்களுடைய குர்பானுடைய பங்கு 28,000 தந்திருந்தீங்க. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். இன்ஷா அல்லாஹ் இன்னும் குறுகிய காலம்தான் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த மாதம் 7ஆம் தேதி இன்ஷா அல்லாஹ் ஹஜ்ஜு பெருநாள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு உமண்டி இருந்தீங்கன்னா கூட்டு குர்பான் 28,000 ரூபாய் இன்ஷா அல்லாஹ் டைரெக்டாக இதோட மதரசாவுடைய தொலைபேசி எண்ணையும் போடுறேன். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு டைரெக்டாக கண்டெக்ட் பண்ணலாம். உங்களுடைய குர்பானுடைய கடமைகள் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் நேரடியாக தரலாம். இப்போ இதுக்கு நாங்கள் ஒரு 3 மாடு எடுத்து இருக்கிறோம். இன்னும் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஒரு மாடு எடுக்கக்கூடிய ஒரு வழிமுறை இருக்குது. அதுக்கும் எங்களுக்கு ஒரு இன்னொரு 4 பேர் தேவை. இன்ஷா அல்லாஹ் அதுக்கு ஒரு 4 பேர் 28,000 மேனி ஒரு 4 பேர் கிடைச்சா இன்னொரு மாடு இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு எடுத்துடுவோம். உங்களுக்கு டைரெக்டாக தொடர்பு கொள்ளலாம். அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையில பரக்கத் செய்வான்.
மை மக்களே, பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய ஒரு தக்குவாதாரின்னு. ஜும்மா பயானில் கூட நான் சொன்ன மாதிரி இவ்வளோ அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல மாட்டேன். இதுக்கெல்லாம் காரணம் இன்கம். சரி, இப்போ இந்த அல்ஹம்துலில்லாஹ் சொன்ன வாய் வந்து மும்பையில் போயிட்டு என்ன கூத்து போட்டான்னு கொஞ்சம் பார்த்துடுவான்.
තාජ් හෝටල් එකේ ඉස්සර තියෙන හොටල් එකක් ගමුකෝ. මේක තාජ් හෝටල් තියෙන්නේ සුද්දොන්ගේ කාලේ හදපු හෝටල් එකක් තමයි මේක. මට මතක් වෙනවා ඒ සින්දු එක. අරබි கடலோரம் உன் அழகை கண்டேனே, கண்கள் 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 கண்டேனே, அம்மா அம்மா. Skin selection.
கேட்டீங்களா மை மக்களே? மும்பைக்கு போனால் அரபிக் கடலோரம், மதரசாக்கு வந்தால் அல்ஹம்துலில்லா. சிச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி முக பாவனையை வச்சு கொண்டிருக்கிறான். அல்ஹம்துலில்லா சொன்னா தான் மதரசாவால் இன்கம் கிடைக்கும். இதுலேருந்து புரிஞ்சுக்கோங்க, இவன் அல்லட பேரை வச்சு சம்பாரிச்சு கொண்டிருக்கிறான். இவனை நம்பி தான் அந்த மதரசாவை ஒப்படைச்சிக்கி. இதை தட்டி கேட்காத சுட்டித்தான் அந்த மெனிக்க மிதியாலைக்கிற முண்டவளுக்கு நாங்களும் இன்னமும் ஏசி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக அங்கே உள்ள பெரிய பள்ளி நிர்வாகம். மை மக்களே, ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. நாங்களும் இவனுக்கு முசுப்பு கீழே வீடியோ போடுறது. இவன் எவ்வளோ அளவுக்கு அல்லட பேரை வச்சு அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா சொல்கிறானோ அந்த அளவுக்கு இவனுக்கு இன்கம் வரப்போகுதுன்னு அர்த்தம். ஏன்னா இவன் சொல்கிற ஒரு ஒரு அல்ஹம்துலில்லாக்கும் இவன் வந்து மக்கள்கிட்டேருந்து காசு தான் எதிர்பார்க்குறான். இது இவன்ட வாயால் வார வார்த்தை மட்டும்தான், இவன்ட மனசால வருது இல்லை. இப்படி இந்த அல்ஹம்துலில்லான்ற வார்த்தையை யூஸ் பண்ணணுண்டு அவன் வந்து வீடியோ போட முந்தியே மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கொள்கிறான். இதுவே நாங்கள் ஒப்போசிட்டாக பார்த்தா இவன் சொல்கிற ஒரு ஒரு அல்ஹம்துலில்லாக்கும் அங்கிட்டுக்கு ஒத்தொத்தொன்னு உம்மா இழுக்க போகிறான்னு அர்த்தம். ஏன் சும்மா ஒரு பேட் காமெண்ட் ஒன்று அடித்து பாருங்களே, அடுத்த நிமிஷமே அவங்களோட உம்மாவை தான் இழுப்பான். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அது ஆம்பளையாக இருந்தாலும் சரி, பொம்பளையாக இருந்தாலும் சரி. வீடியோக்கு தான் அல்ஹம்துலில்லா. வீடியோ இல்லாத நேரம் இவனோட பேசி பாருங்க, உம்மா வாயை திறந்தா பச்சை ஊத்த பேச்சு. இப்படியா கொண்டு ஒரு கம்மு நாட்டிக்கிட்ட தான் அந்த மதரசாவை பாரம் கொடுத்துருக்கு. மை மக்களே, உங்களோட அனுபவத்தில் நிறைய பார்த்திருப்பீங்க. சில சல்லிக்கார பைத்தியம் வலிக்கு கோடி கணக்கில் கையில் சல்லி இருக்கும். ஆனால் அதுகளுக்கு தெரியா எப்படி அல்லாக்கு விருப்பமான முறையில் சதகா செய்யணும் சொல்லி. அவனோட சொந்தக்காரன் வந்து எவ்வளோ கஷ்டம்னு கேட்டாலும் ஒரு அஞ்சாம் கொடுக்க மாட்டான். மிஸ்கின் ஒன்று வந்து பசின்னு கேட்டாலும் கொடுக்க இவனுக்கு மனம் வராது. இதே மாதிரி பைத்தியம் வல கேனே நாக்கரை வந்து இந்த கேம்காரன் தான். இவனுக்கு தான் தெரியும், இந்த கேம்காரனுக்கு தான் தெரியும் இதே மாதிரி பைத்தியம் வல எப்படி ஹேண்டில் பண்ணுறேன். அவன் முதல்ல யூஸ் பண்ணுற வார்த்தை என்ன தெரியுமா? சதகத்துல் ஜாரியா. ஏண்டா இவனுக்கு நல்லா தெரியும் எப்படி அவங்களோட குடும்பத்தில் யாரா சரி மௌத்தா போயிட்டிருப்பாங்க, உம்மா வாப்பா ஏண்டா சேர்த்து வச்சுட்டு போயிட்டிருப்பாங்க. அவங்களோட பேரை சொல்லித்தான் இவன் அவங்கக்கிட்ட கறக்குறேன். உங்களோட உம்மா வாப்பாட கபூரை அல்லாஹ் விசாலமாக்குவான். அப்படி மல்பா போடுற நேரம் அவங்க மாட்டி சொந்தக்காரனுக்கு ஒரு அஞ்சாங் கொடுக்காதவங்க இவனுக்கு லட்சக்கணக்கில் கொடுப்பாங்க. இதுதான் இப்போ நடந்து கொண்டிருக்கு. ஏண்டா இவன் நடிக்கிறான், அது அந்த மாடுகளுக்கு விளங்குது இல்லை. சரி, இப்போ இந்த மாட்டு விஷயத்துக்கு வருவோம். அவன் வந்து மும்பைக்கு போகிறதுக்கு முந்தையும் மாட்டை காட்டினான். மும்பைக்கு போயிட்டு வந்தும் மாட்டை தான் காட்டுறான். ஆக மொத்தத்தில் எந்த இளிச்ச வாயன் நவுப்பட போகிறானோ அவளுக்கு தண்ணி காட்ட போகிறான். சும்மா வயலில் மேய்ஞ்சி கொண்டிருக்கிற மாட்டை கொண்டு வந்து மதரசால கட்டி பங்கு பங்குன்னு பிரித்து கொண்டிருக்கிறான். ஆனால் எவ்வளோ பங்கு வந்தாலும் இவன் அறுக்க போகிறது ரெண்டே ரெண்டு மாட்டை தான். பொய் சொல்கிறேன்டா பாருங்கள், 10 மாட்டை காட்டி 2 மாட்டை அறுத்து எல்லாத்தையும் கால் பண்ணி சொல்வான், இது உங்களோட பங்கு தான், இது உங்களோட பங்கு தான்னு நிறைய பேர்த்த ஏமாற்ற போகிறான். அது என்ன 100% கன்ஃபார்ம். இந்த மூதேவிக்கு காசு அனுப்பியா நீங்கள் வந்து குர்பான் கொடுக்க போகிறீங்க? ஏன் உங்களோட சொந்தக்காரங்கள் இல்லையா? தெரிஞ்சவங்க இல்லையா? நம்பிக்கையானவங்க இல்லையா?
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இவன்கிட்ட மட்டும் மாட்டிடாதீங்க. இவன் வந்து காலை மாட்டிக்கிட்டே பால் கறப்பான், மொட்டை தலையிலையும் பேன் எடுப்பான். எனிவே my மக்களே, ஆனவரை சொல்லிவிட்டோம். இனி அல்லட காவல். அஸ்ஸலாமு அலைக்கும். Good bye.